ரூபாய் எண்பத்தி ஏழு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து நான்காயிரம் கடன் உதவிகளை திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர் வழங்கினார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு சென்னையில் மாவட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு நேரடி வங்கிக் கடன் உதவிகளை வழங்கி தொடங்கி வைத்ததையொட்டி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மகளிர் சுய உதவிக்குழு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு திருவாரூர் மாவட்டத்தில் ஆயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று குழுக்களில் உள்ள பதிமூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் எண்பத்தி ஏழு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து நான்காயிரம் கடன் உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மகளிர் திட்ட இயக்குநர் பொன்னம்பலம், வங்கி மேலாளர்கள், திட்ட அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.